வணக்கம் நண்பர்களே தாய்மார்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு பதினெட்டு நாட்டுத்தக்காளி இருபத்தைந்து இருபது சின்ன வெங்காயம் எண்பது அறுபது ஐம்பது பெரிய வெங்காயம் முப்பத்தி ரெண்டு முப்பது கீரி கத்திரிக்காய் பதினெட்டு பதினைந்து கொடைக்கானல் கேரட் முப்பது இருபது வெண்டைக்காய் பதினைந்து பனிரெண்டு பத்து தேங்காய் முப்பத்தி நாலு முப்பது முருங்கைக்காய் நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது நூறு சோயா எண்பத்தைந்து எழுபத்தைந்து மட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி முப்பது நூறு பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பத்தைந்து எழுபத்தைந்து கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பது நூல்கோல் இருபத்தைந்து பதினைந்து சவ்சவ் பதினைந்து பனிரெண்டு பாகற்காய் பெரியது முப்பத்தி ஆறு முப்பது பாகற்காய் சிறியது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது முருங்கை பீன்ஸ் முப்பத்தாறு முப்பது அவர நைஸ் முப்பத்தாறு முப்பது அவர பட்டை நாற்பது முப்பத்தி நாலு முட்டைக்கோஸ் பதினாலு பத்து காலிஃப்ளவர் இருபத்தைந்து இருபது பதினைந்து பீட்ரூட் இருபத்தைந்து இருபது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தைந்து நாற்பதுங்க நண்பர்களே சகோதர சகோதரிகளே எங்கள் சேனலில் பூக்கள் வில தெரிஞ்சுக்கலாம் கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் Thank you